சிலர் பரப்புகிற வதந்திகளையும் பொய் செய்திகளையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் தன்னோட தொண்டர்களும் அப்பாவி பொதுமக்களும் இறக்கிறத எப்பொழுதும் விரும்ப மாட்டாங்க.
நியாயமான நடவடிக்கை தாங்க. இப்போது நான் தான் நானே சொல்கிறேன் இல்லையா, நான் பத்திரிகையில் வர்றதை படிச்சுட்டு சொல்கிறேன், யூடியூப்பில் வர்றதை வச்சு சொல்கிறேன். எனக்கு யூடியூப் எப்படி வேணாலும் வரலாம். இப்போ செந்தில் பாலாஜி ஒரு யூடியூப் விட்டார் இல்லையா, Karur இல் ஒரு சம்பவம் நடந்தது, ஒன்றரை லட்சம் பேர் வெளியே இருந்தார்கள், ஒரு லட்சம் பேர் உள்ளே போடப்பட்டிருந்தது. இப்படி ஒரு முப்பது நாய்கள் பேசிச்சா இல்லையா, பத்தாயிரம் பத்தாயிரம் வாங்கிட்டு அதாவது குலைச்சுதா இல்லையா? இப்போ அதை நான் பார்த்துருந்தேன்னா நானும் என்ன சொல்லுவேன் உங்ககிட்ட இந்த பேட்டியில், ஒன்றரை லட்சம் பேர் வெளியே இருந்தார்கள், ஒரு லட்சம் பேர் சேர், நான் சொல்லுவேன்னா மாட்டேனா? அப்போது தகவல் சொல்லும் பொழுது பேசுறவனுக்கு ஒரு பொறுப்பு இருக்கணும். அதை நான் வந்து அரசாங்கம் வந்து தடுத்ததுன்னா நான் ஒத்துக்க மாட்டேன். ஆனால் கைது அப்படி இப்படின்னு நீங்கள் போகிறதா இருந்ததுன்னா கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. இப்படி தான் பிஜேபியில் நிறைய பேரை முயற்சி பண்ணீங்க, அவங்க எல்லாரும் வெளில வந்துட்டாங்க. நீங்கள் சாதாரணமாக இருக்கிறவனை ஹீரோவாக்குற வேலையை தான் கைதின் மூலமாக பண்ண போகிறீங்க. ரெண்டு வயசு குழந்தைய ஒரு ஒரு ஒருத்தர் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, அந்த குழந்தைய காணோம் அப்படிங்கிற அடிப்படையில் தானே பிரச்சனை வந்தது. விஜயோடைய ரசிகர்கள் தானே கூட்டிகிட்டு போனாங்க, அவங்க தானே பொறுப்பாக கொண்டு வந்து விடணும் அப்படின்னு கேட்டால், இப்போ என்னைய கூட தான் திருப்பதி மலை கூட்டு போகிறாங்க பஸ்ஸில். அன்னைக்கு கூட்டம் இருந்ததுன்னா என்ன பண்ணுவாங்க, சார் முந்நூறு ரூபாயில இடம் இல்லை, நீங்கள் தர்ம சத்திர தர்ம சந்து மூலமாக வாங்கன்னு தான் சொல்லுவாங்க. நானும் வெங்கடாஜலபதியை பார்க்கறதுக்கு தானே போகிறேன், போயிட்டு தான் வருவேன். நான் திரும்பி வரலன்னு வச்சுக்கோங்க, பொறுப்பு வந்து அந்த பஸ் டிராவல்ஸ் மேலேயா? இதெல்லாம் யோசிக்க வேண்டாமா? ஒன்று மட்டும் சொல்கிறேன், விபத்தை விபத்தா பாருங்க, சதியை சதியா பாருங்க, இவ்வளவுதான் என்னால் சொல்ல முடியும். அந்த அரசியல்ல செந்தில் பாலாஜி மருத்துவம், செந்தில் பாலாஜி இட்லி சட்னி, செந்தில் பாலாஜி ஆம்புலன்ஸ்னு போட்ட கேவலம் தப்பானது. ஒரு கல்யாண பத்திரிகையில் உங்கள் பேர் வரலாம், வராமல் போகலாம். சாவு பத்திரிகையில் உங்கள் பேர் வந்தே ஆகணும். ஆனால் இப்படி விளம்பரம் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு.